மாடு வளர்க்குறவங்க குறிப்பாக சென்னை நகரத்தில், மற்ற கிராமத்துலலாம் இன்னும் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. அது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரியே வச்சுருக்காங்க. மழை நாள், வெயில் நாள், இந்த நாள்லெல்லாம் கூட மேலே கோணி போட்டு அது குளிர் இல்லாமல் இருக்கிறதுக்கும், பணமுள்ளவர்கள் போர்வையெல்லாம் போட்டு இருக்கிறதுக்கும், தட்டியெல்லாம் வச்சு வெயில் நாளில் வந்து அந்த தட்டியில் வந்து தண்ணி அடித்து கூலாக இருக்கிறதுக்கும், ஃபேன் லைட்டெல்லாம் போட்டு நிறைய பேர் ஏர் கூலர்லாம் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட அன்பு பாசம் உடையவர்கள்லாம் இருக்குது. அது நம்ம வீட்டு மகாலட்சுமி அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் சென்னையில் பார்த்திங்கன்னா எல்லா மாட்டையும் பால் ஒண்டி தான் கறக்கிறாங்க. ஆனால் தெருவில் எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டுறாங்க. பால் கறக்கும்போது மட்டும்தான் அதை உபயோகப்படுத்துகிறாங்க. அது மனசுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரோட்டில் நடக்கும்போது எத்தனை பேருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுது. குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, முதியோர்களுக்கு, வயதானவர்களுக்கு, அதே நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு, வண்டி ஓட்டுறவங்களுக்கு, அது பயந்து போய் அப்படி ஏறி டூ வீலரில் போகிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் வந்து உங்களை பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை சொல்லுவாங்க, ரெண்டு முறை சொல்லுவாங்க. கார்ப்பரேஷன் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கும். எவ்வளவு முறை நீங்கள் சொன்னாலும் அதை மீண்டும் மீண்டும் அந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அரசாங்கம் என்ன செய்யும்? மக்களாக பார்த்து திருந்த வேண்டும் இல்லைங்களா? ரெண்டாவது, சாஸ்திர ரீதியான எவ்வளோ பெரிய பாவத்தை இந்த மாடு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் செய்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அடுத்தவங்களுக்கு சிரமத்தை கூட விடுங்க சார், உங்களுக்காக நாங்கள் பொறுத்துக்கிறோம். வாயில்லா ஜீவன் ஒவ்வொரு கடையாக போய் நின்றுக்கிட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ப்ளீஸ், ஒவ்வொரு கடையாக போய் நின்றுக்கிட்டு தோசை சுடுற இடத்துல தோசை சாப்பிடுது, அந்த குப்பையில் இருக்கிற எச்ச இலையை எடுத்து சாப்பிடுது, அதே மாதிரி நேரத்தில் சாப்பிடக்கூடாத உணவுகளை வந்து சாப்பிடுது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ப்ளீஸ், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அந்த கோமாதாவை பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க. ஒவ்வொரு கடையாக விட்டுறாதீங்க. அதில் ஒவ்வொரு கடைக்காரங்களை அந்த மாட்டை துரத்தும் போது அது மிரண்டு போய் அப்படி ஓடும்போது எதிரில் வர்ற வண்டி, பொதுமக்கள் எத்தனை பேருக்கு கஷ்டம் இருக்குது. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், அரசாங்கம் உங்களுக்கு ஸ்டென் ஆக்ஷன் எடுத்தால் தான் பயப்படுவீங்களா? சாஸ்திரத்தில் வந்து உங்களுக்கு கடமை இல்லையா? அதனுடைய பாலை விற்கிறீங்க, அந்த பாலினுடைய லாபத்தை வழங்குறீங்க, அந்த பாலினுடைய சுவையும் மாறுகிறது. தயவு செய்து என்னுடைய அன்பு நேயர்களை புரிந்து கொள்ளுங்கள். நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. ஆனால் அதே நேரத்தில் அந்த பாலை சாப்பிட்டு பாருங்கள். அதீதமான வெங்காயம் சாப்பிடும்போதும் அதீதமான குப்பைகளை சாப்பிடும் பொழுதும் அந்த பாலில் அந்த வாசனை நாற்றம் வருகிறது. யோசித்து பாருங்கள். நான் சொல்கிறத செய்யுங்க. SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், பேசுவோம்.